அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வபர்காத்துஹு. நம்ம வாழ்க்கையில் எல்லா நபருமே கண்டிப்பாக ஒரு நாளாச்சும் பயணம் செஞ்சுருப்போம். ஒரு காரில், ஒரு பஸ்ஸில், ஒரு ஃப்ளைட்டில், இல்லையா, பைக்கில், அட்லீஸ்ட் ஒரு சைக்கிள்லையாச்சும் நம்ம பயணம் பண்ணியிருப்போம். அப்போது முக்கியமான ஒரு விஷயம், பயணம் பண்ணும்போது அந்த ஓட்டக்கூடிய நபருக்கு தைரியம் எங்கேருந்து வருது அதிகமானு கேட்டிங்கன்னா, அந்த பிரேக். அந்த பிரேக் இல்லைன்னா சைக்கிள் ஓட்டவோ, இல்லை பைக் ஓட்டவோ, இல்லை கார் ஓட்டவோ, அப்புறமா பஸ் ஓட்டவோ, ஃப்ளைட் ஓட்டவோ வந்து ஒரு பதட்டம் ஏற்படும். பிரேக் இல்லாமல் நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது, இல்லையா? நம்ம என்ன தைரியத்தோடு அந்த பயணத்தை தொடர்வோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்மளை வந்து ஒரு சப்போர்ட்டாக ஒரு பிரேக் இருக்குப்பா, எதுனா ஒரு ஆபத்தோ இல்லை எதுனா ஒரு எமர்ஜென்சி டைம்னா பிரேக் வந்து நம்ம அழுத்திக்கலான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஒரு டிரைவருக்கு, ஓட்டுநருக்கு இருக்கும், இல்லையா? வாழ்க்கை பயணம், அந்த பயணம் செஞ்சிட்ருக்க கூடிய அந்த தருணத்தில் அவருக்கு நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பிரேக்கு தான் ஓட்டுநருக்கு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பயணம் பண்ணிகிட்ருக்க ஒரு அல்லாவோட பாதையில் இந்த துனியாவில் அடுத்தது ஆஹிரா, அந்த பயணம் செய்யக்கூடிய ஒரு வெற்றி பயணம் அடையக்கூடியதுக்கு முக்கியமான ஒரு உறுதுணையாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தொழுகை. தொழுகை ஒருத்தனுக்கு சீராயிடுச்சுன்னா அவனோட வாழ்க்கையே சீராயிரும். நாளைக்கு இபாதத்தில் முதல் கேள்வியே தொழுகை தான். இபாதத்தில் முதல் கேள்வியே தொழுகை தான். ரெண்டு நபர்கள் வந்து அல்லாஹ் வந்து ரெண்டு நபர்களை வந்து ரொம்ப அதிகமான அசாப் அவன் மேலே இறங்கும். ஒன்று வந்து கொலை செய்வது. ஒரு அப்பாவியை, ஒரு எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு நபரை வந்து அவரை கொலை செய்யக்கூடிய நபர். இரண்டாவது வந்து வட்டி வாங்குறது, சரியா? அதே மாதிரி இபாதத்தில் அதிகமாக உங்களுக்கு வந்து நரக நெருப்புலையோ நரகோட வேதனை அதிகமாக வந்து வரக்கூடிய நிலைமை எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தொழுகை சீராக இல்லைன்னா. முதல் கேள்வியே தொழுகை தான். நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம முடிவெடுக்கக்கூடிய ஒரு வெற்றி முடிவாக இருக்கட்டும், ஒரு தோல்வி முடிவாக இருக்கட்டும், இதை வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு உறுதுணையாக இருக்கிறது எது கேட்டிங்கன்னா தொழுகை தான். நம்ம இன்னைக்கு சுபு தொழுதுட்டு போயிட்டோம் அப்படின்னா அல்லாவோட தல்வார், அல்லாவோட கொடியை நம்ம கொண்டுட்டு போகிறோம்னு அர்த்தம். The big cat securities, இந்த எஸ்கார்ட்ஸு, இவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பிரதமருக்கெல்லாம் அவங்க எஸ்கார்ட்ஸில் இருக்காங்க இல்லையா, அந்த பாதுகாப்புலாம் அல்லாஹ்க்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. அல்லாவே பாதுகாப்பாக இருக்கான் தொழுகை ஒன்றுக்காக. வேறு எந்த ஒரு இபாதத்துக்காக அல்லாஹ் பாதுகாப்பு. தொழுகை நீங்கள் தொழுதுட்டீங்கன்னா அல்லாஹ் பாதுகாப்பாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும், எந்த ஒரு கவலையிலும், எந்த ஒரு விபத்துலையும், எந்த ஒரு தருணத்துலையும் அல்லாஹ் உங்க கூட வந்து இருக்கக்கூடிய அந்த செயல்பாட்டை எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களோட தொழுகையில் இருக்குது.
ஒரு பயணம் பண்ணுறதுக்கு ஒரு பிரேக்கு, ஒரு ஓட்டுநருக்கு ஒரு பிரேக் எவ்வளோ முக்கியமோ, அதை பிரேக் இருக்குன்னா தான் அவர் வேகமாக போகிறாரு. நான் இது ஒரு பதிவை பார்த்தேன், ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுலேருந்து ஒரு பாடம் எனக்கு கிடச்சிது. அந்த பயணம் அதிகமான வேகத்தில் போகிறாருன்னா கண்டிப்பாக அவர் என்ன நம்பிக்கையில் போகிறாரு, என்ன தைரியத்தில் போகிறாருன்னா பிரேக் இருக்குன்ற தைரியத்தில் தான் போகிறாரு. பிரேக் இல்லைன்னா யாரும் வேகமாக போக மாட்டாங்க. அட்லீஸ்ட் 40ல் போக சொல்லுங்கள், 30ல் போக சொல்லுங்க கூட ஓட்ட மாட்டாங்க யாரும். அதே மாதிரி நம்மளோட ஆகிரத்தோட, நம்மளோட இபாதத், நம்மளோட தீனோட வாழ்க்கையை வந்து பூர்த்தி செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஒரு உறுதியாகிறது வந்து தொழுகை தான். தொழுகை ஒருத்தனுக்கு சீராயிடுச்சுன்னா அவன் வாழ்க்கையே சீராயிரும், அவன் குடும்பமே சீராயிரும், அவனோட சொந்தமே வந்து ஒரு சீரமைப்பாக சொந்தமாக அல்லாஹ் ஆக்கிடுவான். அல்லாஹ் அதிகமான நன்மைகளும் அல்லாஹ்வோட உதவி வந்து உங்கள் தர்பாரில் வந்து விழும் தொழுதுட்டீங்க அப்படின்னா. சரி, எந்த நிலைமையிலும் எந்த ஒரு தருணத்துலையும் அது கசா பண்ணியா தொழுதுருங்க, தொழுகையை மட்டும் விட்டுறாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.